ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ இதில் நம்மளுடைய அடினியம் பிளான்ட்டில் இப்போ நான் செக் பண்ணிகிட்டே வரும்போது ஒன்று ஒன்று இந்த சமயம் நம்ம காஞ்சி போயிருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பர்பிள் கலரு இந்த சைடில் அடுத்த பிளான்ட்டு, இது வேறு கலர். இது இந்த சைடில் பாருங்கள், இது வந்து இப்போ தான் எடுத்தேன், இப்போ காஞ்சி போச்சு பாருங்கள். அதுவே எடுத்தோடனே அதுவே இதாயிடுச்சு. அப்புறம் இங்கே ஒன்று இந்த பர்பிள் பிளான்ட்லேயே பாருங்கள், இந்த காயின் தெரியுதுங்களா? இதுலேயும் காஞ்சி போயிருந்துச்சு, அப்படியே எடுத்து ஒடிச்சு விட்டுட்டேன். ஸோ அது போல் தான் ஒன்று ஒன்று செக் பண்ணிகிட்டே வரும்போது இந்த பிளான்ட்டு பாருங்கள், இதை இப்படி இப்போ எடுத்துட்டேன். ஸோ உங்களுக்காக தான் காட்டுறேன், எடுத்துட்டேன். இது வந்து கிராஃப்டட் போர்ஷன் தான் இது, சரிங்களா? நல்லா பாருங்கள், இது கிராஃப்டட் போர்ஷன் தான். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எப்படி இருக்குது, சரிங்களா? ஆனால் அதுக்குள்ளாரையே வந்து உங்களுக்கு தழைஞ்சு வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இது தனியாகவே எடுத்து இப்படி வெளியே காமிக்கலாம். இங்கே பாருங்கள், இது இப்படி இருந்திருக்குதுங்க, இப்படி இருந்திருக்குது, தெரியுதுங்களா? இது வந்து இந்த இடம் கிராஃப்டட் போர்ஷன், சரிங்களா? இது காஞ்சி போயிடுச்சு. ஸோ நான் எடுத்து விட்டேன். இது திருப்பி இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரியாக இதாயிடுச்சு. இப்படி சில சமயம் ஆகும். இங்கெல்லாம் பாருங்கள் தழைஞ்சு, இங்கே பாருங்கள் நல்லா இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளாரையே காஞ்சி போயிருக்குது. இப்போ இதில் வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், இதுலேருந்தே வருது. அப்போ நமக்கு இந்த கோடக்ஸ் இதில் கிராஃப்ட் போர்ஷனில் தான் வருது. ஸோ இது போலேயும் நடக்கும். இங்கே பாருங்கள், அதனால தான் அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே வருது அப்பப்போ எப்படி இருக்குதுன்னுட்டு. இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இது தெரியுதுங்களா? இது காஞ்சி போயிருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இது அப்படியே வந்துடும். இப்போ நம்ம இங்கே இடம் மஞ்சளோ சேஃப் பவுடரோ வச்சுக்கலாம். ஒன்று ஒன்று தொட்டாவே விழுந்துடும், ஒன்று ஒன்று இது போல் காயமாகும். இப்போ இந்த வெயில் நல்லா இருக்கும்போது சைடு நல்லாவே தழைஞ்சு வருங்க. இப்போ இந்த பூ பாருங்களேன், நல்லா எவ்வளோ வைப்ரேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல? இது வந்து ரெண்டு அடுக்கு ஏரோ பெட்டலாக இருக்குது. இது அடுக்கு ஏரோ பெட்டல்.